இன்ஸ்டன்ட் அப்டேட் எல்லாம் வந்து எதில் எக்ஸில் போடுறாங்களா, இன்ஸ்டாகிராமில் ரீபோஸ்ட் போடுறாங்களா?
எல்லாமே சமூக வலைத்தளங்கள் தானே.
ஆமாம், சமூக வலைதளங்களில் பயன்படுத்தி இந்த மாதிரி மக்களுக்கு அலர்ட் கொடுக்குறதெல்லாம் நல்ல விஷயம். இல்லை, அதை ரீட்வீட் பண்ணாங்க ஓகே, இன்னொன்று ரீபோஸ்ட் பண்ணாங்களே அதை பார்த்தீங்களான்னு எனக்கு தெரியல. எந்த ஒரு போஸ்ட் போட்டாலும் ரீபோஸ்ட் போட்டாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போட்டால் நல்லாயிருக்கும், மக்களை கருத்தில் வச்சுட்டு போட்டால். இல்லை, நீங்கள் அதை கிரைம் பத்திரிகைன்னு சொல்கிறீங்க, நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன், கிரிமினல் பத்திரிகைன்னு வேணால் வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு விமர்சனத்தை இவர் என்ன கூட இருந்து பார்த்தாரா? இது எங்கே நீட்சினா, ஒருத்தனுக்கு கை கால் சும்மா இல்லாமல் இன்ஸ்டாகிராமில் ஏதோ ஒரு போஸ்ட்டு ஜூம் பண்ணி பார்க்குறேன்னு கை தெரியாமல் எங்கேயாவது ரீபோஸ்ட்டோ போஸ்ட்டோ லைக்கோ ஷேரோ பட்டுடும். அவனுக்கு முட்டு கொடுக்கறதுக்காக ஒன்று பண்ணுறீங்க தெரியுமா, ஒரு அநாகரிகமான ஒரு விஷயத்த அதை கடந்து போகிறதுக்காக நாங்கள் எல்லாம் முயற்சி பண்ணுறோம். ஆனால் நீங்கள் பண்ணுறது வந்து அநாகரிகத்தின் உச்சம். இது வந்து நடக்காது. இவர் வந்து ஒளிஞ்சிட்டாரு, ஓடிட்டாரு, வெட்ட வேணாமான்னு கேட்டவன் தானே அவன். நான் என்ன சொல்கிறேன், முன்னொரு காலத்தில் வேற ஒரு முதல்வர் வந்து அவங்கள வந்து ஆஃபீஸை ரைடு அனுப்பும்போது வெறும் ஒரு லுங்கியை கட்டிட்டு தலப்பா கட்டிக்கிட்டு மாறு வேஷத்துல ஓடி ஒளிஞ்ச கதையை நீங்களே சொல்றீங்க. ஓடி ஒளியறதை பத்தி புக் எழுதுறதுக்கு நீங்க தயாரா இருக்கக்கூடிய ஒரு தகுதி வாய்ந்த நபர். நீங்க மத்தவங்க அப்படி பேசலாமா? இன்னைக்கு பார்த்த மாதிரி இது எவ்வளவு பெரிய ஒரு அவதூறு, எவ்வளவு பெரிய ஒரு அபாண்டம். டிஃபமேஷன் கேஸ் ஃபைல் பண்ணா இதை ஃபேஸ் பண்றதுக்கு உங்களுக்கு அவங்கள போயிட்டு மேடையில நின்னுகிட்டு அணிலே அணிலே தற்கூரி கூட்டம், அந்த கட்சி பேருக்கு ஒரு கேவலமான விளக்கம், இது எல்லாத்தையும் தாண்டி டிவிக்க டிவிக்கன்னு சொல்லும் போது இனிச்சது இல்ல. அன்னைக்கு குளு குளுன்னு இருந்துச்சுல்ல, பதிலுக்கு ஒரே ஒரு கேள்வி அந்த கட்சியில கூட இல்ல, நான் டீயை விட கப்பு சூடா இருக்குன்னு சொன்னோன்னு எல்லாரும் கொந்தளிக்கிறீங்களே, அப்ப அவங்களுக்கு அந்த அரசியல் தார்மீகம் கிடையாதா? அவங்களுக்கு அந்த உரிமை கிடையாதா? பதில் சொல்லல கடந்து போறாங்கன்ற ஒரே காரணத்தாக நம்ம என்ன வேணா பேசலாமா? துப்பாக்கினாலும் அதுவும் விஜய் சார் தான், தோட்டானா அது டிவிகே வாரியர்ஸ் தான். இவங்களுக்கெல்லாம் சிறந்த பதில் அமைதின்னு விஜய் சார் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அதுவே போதுமானதுதான். இவங்களுக்கு பேசி கண்டென்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படிதான் நீங்க பதில் வேணும், பிரஸ் மீட் வேணும்னா, இப்போ ஒரு இன்ஸ்டாகிராம் மேட்டர் பத்தி பேசிட்டு இருந்தோமே, அதுக்கு போயிட்டு நீங்க அந்த சம்பந்தப்பட்ட மைக்கை போடுங்க, அவர் அதுக்கு ஒரு பதில் சொன்னார்னா அதுக்கப்புறம் விஜய் சார் பதில் சொல்வார், அதுக்கு நான் கேட்கிறேன்.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகரான திரு அனந்தஜித் அவர்கள் நினைச்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
கரூர் போவதற்கு உண்டான கால தாமதம் ஏன் அப்படிங்கிறதான் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. 17ஆம் தேதி போவாங்க, இப்போ போவாங்க, அப்போ போவாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த கால தாமதம் ஏன் அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. இன்சைடில் இந்த தீபாவளிக்கு ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி வந்து கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கிட்டேயே தொண்டர்கள் வந்து கொஞ்சம் அதிருப்தியில் இருந்ததாக வந்து தகவல்லாம் ட்விட்டரில் வந்து பார்க்க முடிஞ்சது. இந்த கால தாமதத்திற்கும் தொண்டர்களுடைய அதிருப்திக்கும் என்ன ஒரு விஷயம்?
இல்லை, தொண்டர்களோட அதிருப்தின்றதை வந்து தனியாக அது நீங்கள் வேற எதை கேட்கணும்னு தெரியும், அது கரூர் சம்பந்தமாக கிடையாது.
கரூருக்கு பொறுத்த வரைக்கும் இது காலதாமதம்ன்றது வந்து ஆமாம், அதில் ஒரு சின்ன காலதாமதம் இருக்குது. ஆனால் அதுக்கு வந்து காரணம் இல்லாமல் இல்லை. இது வந்து முதல்ல வந்து இங்கே மீடியா ட்ரையல் ஒன்று ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. கரூர் துயர சம்பவம் நடந்த அன்னைக்கு நைட்ல இருந்தே அன்னைக்கே வந்து தவெக வந்து ஒரு அமைதி காத்ததில் ஒரு பெரிய நியாயம் இருக்குது. ஏன்னா ஆக்சுவலி அமைதியே வந்து ஒரு பெரிய பதில் தான். ஆனால் வந்து இது வந்து ஒரு 41 உயிர்களின் பலி. இந்த இடத்துல வந்து இது அரசியல் பண்ணுறதோ அனுதாபத்தை திருடிக்கிறதோ வந்து தார்மீகம் கிடையாது, அது மனிதத்தன்மையே கிடையாது. அதனால் தவெக அந்த இடத்துல அமைதி காத்தாங்க. பட் ஊடகங்களுக்கு தான் அமைதி. அவங்க கோர்ட்டுக்கு ப்ரொசீட் பண்ணதோ, இங்கே வந்து மதுரை பெஞ்சில் வந்து ப்ரொசீட் பண்ணதோ, அதை தொடர்ந்து வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு அந்த 16வது நாள் துக்கம் முடியறதுக்கும் இவங்களுடைய அந்த தீர்ப்பு இன்ட்ரீம் வெர்டிக்ட் சுப்ரீம் கோர்ட்லேருந்து வர்றதுக்கும் சரியாகவே இருந்துச்சு. அதனால் அவங்க அந்த வேலைகளை பார்த்துட்டு தான் இருந்தாங்க. அதை தொடர்ச்சியாக இப்போ சுப்ரீம் கோர்ட்டோட மேற்பார்வையில் முன்னாள் நீதியரசர்களோட தலைமையில் வந்து ஒரு ப்ரோ பேனல் அமைச்சு அதுக்கு கீழே வந்து சிபிஐயோட ப்ரோபிங் பண்ணி அதை ஒரு எஸ்ஐடி 2 ஐஜி தலைமையில் அதை கிராஸிஃபை பண்ணுற அளவுக்கு ஒரு சிஸ்டம் கொண்டு வந்துட்டாங்க. எந்த இடத்துலையுமே இது வந்து ஒரு பழி குற்றம் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ப்ரோப் டீமாக தான் நம்ம பார்க்குறோம். அது சுப்ரீம் கோர்ட் பண்ணும்போது இப்போ நீங்கள் வந்து கரூருக்கு போகிறதுன்றது வந்து ப்ராக்டிக்கலி வந்து அது ஒரு ப்ராப்ளம். என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த இடத்துல வந்து இது ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டு இருக்கு. களத்தில் எல்லாரையும் போய் விசாரிப்பாங்க. சிபிஐயோட மோடஸ் ஆப்ரண்டின்றது ரொம்ப இன்டீட்டெயில்டாக இருக்கும். ஒவ்வொருத்தரையும் போய் நேரில் பார்த்து என்ன ஆச்சு, நீ இருந்தியா, அந்த 41 குடும்பங்கள்ல இருந்து அது தொடர்ந்து இருக்கக்கூடிய எல்லா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் யார் யாரெல்லாம் பேச விருப்பப்படுறாங்களோ எல்லாரையும் போய் பார்த்து இன் டீட்டெயில் ஒரு ஒரு கால் போனது வந்தது, எந்த மைக்கில் கூப்பிட்டாங்க ஆம்புலன்ஸை எல்லாமே பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது விஜய் சார் அங்கே போறாரு, இந்த எல்லா குடும்பங்களும் ஒரு இடத்துல சந்திக்கிறாருன்னும் போது அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிட்டாங்க. விஜய் சாரை பார்த்து சந்தோஷத்துல இல்லை அவர் மேல இருக்க பாசத்துல வந்து விஜய் சார் மேல எந்த தப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு நாளைக்கு தெரிய வாய்ப்பு உண்டு. அப்போ இது வந்து சப்ஜூடிஸாக இருக்கும்போது கோர்ட்டில் ஒரு பெர்மிஷன் வாங்கி நாங்கள் இந்த மாதிரி போகிறோம், அந்த மக்கள் கூட வந்து நான் ஆறுதல் தெரிவிக்க போகிறோம், பட் அதுக்கே எங்களுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நீங்கள் பெர்மிஷன் கொடுத்தா போகிறோம்னு சொல்லும்போது அதை சுப்ரீம் கோர்ட் பெர்மிட் பண்ணி அந்த இடத்துல மேபி அவங்க வந்து இன்டெலிஜென்ஸ் போடுவாங்க, அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு பாருங்க. அப்போ அவர் வந்து நம்ம ஆறுதல் தான் தெரிவிக்கிறோன்னும் போது அது இந்த இன்வெஸ்டிகேஷனை பாதிக்காது. பட் அது வந்து நம்ம சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லிட்டு பண்ணுறதா நியாயம். எடுத்தும் கோத்தம் பண்ணீங்கன்னா அது வந்து சட்டத்துக்கு கட்டுப்படாத மாதிரி இருக்கும். நான் தவெகவை பார்த்த வரைக்கும் அவங்க ரொம்ப ஒரு லா அபைடிங் பார்ட்டியாக தெரியுறாங்க. அதனால அதை பண்ணுறது தான் கரெக்ட். அது டேக்ஸ் it own course, அது டைம் எடுக்கும் இல்லைங்களா. ஸோ அவங்க அப்ளை பண்ணியிருக்கிறது எனக்கு தெரியும். சுப்ரீம் கோர்ட்லேருந்து பெர்மிஷன் வரும்போது போயிட்டு வருவாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
இப்போ இந்த பருவமழை ரிலேட்டபிளான விஷயங்கள் முன்னெடுப்புகள்லாம் பாக்குறீங்களா, எப்படி போயிட்டு இருக்கு? 2000
பருவமழை இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. ஆனால் அதுக்குள்ளே ரோடெல்லாம் குண்டு குழியுமா ஆயிடுச்சு, அங்கங்கே தண்ணி நிற்கிது.
வருமுன் காப்போம் தானே, வருமுன்
எங்கங்க இது ரோடெல்லாம் குண்டு குழியுமா இருக்கிறதும் இடுப்பளவு தண்ணி நிற்கிறதாமா?
முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை சொல்றேன் பிரதர்.
நல்லா முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறீங்களே.
கண்ட்ரோல் ரூம்ல இருந்து உதயநிதி அவர்கள், துணை முதலமைச்சர் அவர்கள் அதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இருக்காங்களே.
சரி சரி, ஓகே ஓகே. அதை பற்றின இன்ஸ்டன்ட் அப்டேட் எல்லாம் வந்து எதில் எக்ஸில் போடுறாங்களா, இன்ஸ்டாகிராமில் ரீபோஸ்ட் போடுறாங்களா?
எல்லாமே சமூக வலைத்தளங்கள் தானே.
ஆமாம், சமூக வலைதளங்களில் பயன்படுத்தி இந்த மாதிரி மக்களுக்கு அலர்ட் கொடுக்கறதெல்லாம் நல்ல விஷயம். எந்த ஒரு போஸ்ட் போட்டாலும் ரீபோஸ்ட் போட்டாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போட்டால் நல்லா இருக்கும், மக்களை கருத்தில் வச்சுட்டு போட்டால் நல்லா இருக்கும்னு நான் சொல்கிறேன். வேற ஒன்று நான் இந்த மழையை பற்றி நான் சொல்கிறேன், திரும்ப நீங்கள் யாரும் வராதிங்க.
ஓகே, ஏன்னா 2020 ஒவ்வொரு பருவமழைக்கும் சென்னை இரையாகி வருகிறதா அப்படின்னு உதயநிதி அவர்கள் போட்ட ஒரு ட்வீட் வந்து தற்பொழுது அதை ரீட்வீட் பண்ணி தாவைக்காவனுடைய விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த ஒரு கேள்வியை வந்து நான் கேட்குறேன்.
இல்லை, அதை ரீட்வீட் பண்ணாங்க, ஓகே. இன்னொன்று ரீபோஸ்ட் பண்ணாங்களே, அதை பார்த்தீங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் 2020க்கு முன்னாடியில இருந்து இந்த பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. 5 வருஷம் ஆயிடுச்சு, இன்னமும் அந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. நமக்கு நல்ல காலத்திலேயே டிசம்பர் மாதம் வந்தால் எப்படான்னு உயிரை கையில் பிடிச்சிட்டு உட்காந்துருப்போம். அதுவும் வேலைச்சேரிலாம் சொல்ல வேண்டாம், வண்டியை கொண்டு போய் பிரிட்ஜ் மேலே விட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த நிலைமையில இருக்கிற ஊர்ல இன்னைக்கு அக்டோபர் மாதம் தீபாவளிக்கே இப்படி இருக்குன்னா இன்னும் கிறிஸ்மஸ்க்கு எப்படி இருக்குமோ. அது இப்போ கொஞ்சம் ரோடெல்லாம் எப்படி இருக்குன்னா பார்த்துக்கோங்க. இந்த 5 ஆண்டு சாதனை 100 ஆண்டு பேசுனாங்களே, ஒரு 3 ஆண்டு கூட பேசாத போல இருக்கு. ஸோ அந்த ரோடெல்லாம் ரொம்ப இல்லை, நிஜமாக சொல்றேன், கிரிட்டிசிசம் ஒரு பக்கம் ரொம்ப மோசமாக இருக்கு ரோட்ஸ். இன்னும் ஏன் இப்படி மழை பெய்யும் போதே லைட்டாக தூரிக்கிட்டு இருக்கு, தண்ணி அப்படி அப்படியே நிற்கிதுங்க, வண்டியெல்லாம் தள்ளிட்டு போகிறாங்க. அதனால பாருங்க, கொஞ்சம் செயல்படுத்துங்க. வேற என்ன சொல்ல முடியும்? இல்லாட்டி அடுத்த வருஷம் ஆட்சி மாற்றத்துக்கு அப்புறம் தான் எதிர்பார்க்கணும் அதெல்லாம்.
இப்போ பவன் அவர்கள் விஜய் அவர்கள்ட்ட வந்து பேசினதா ஒரு தகவல் வந்து வந்திருக்காது. அஃபிஷியல் இல்லை அப்படின்னாலும் பின்னணியில கசிந்த ஒரு தகவலாக தான் பார்க்கப்படுது. அந்த ஒரு தகவலை பார்க்கும்போது வந்து பவன் அவர்கள் வந்து விஜய் அவர்கள்ட்ட சரியான முடிவு எடுங்க அப்படின்ட்டு வந்து வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சுக்கங்கன்னு சூசகமாக சொன்னதா ஒரு தகவல் வந்திருக்கு. எங்க அங்க சந்திரபாபு நாயுடு கூட நான் கூட்டணி வச்சுக்கிட்டு எப்படி ஆட்சி அமைச்ச மாதிரி இங்க கூட்டணி வச்சுக்கங்க அப்படின்ட்டு சொன்னதா ஒரு தகவல் வந்திருக்கு. இப்போ இதுல என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, என்டிஏ கூட்டணிக்குள்ளதான் தற்பொழுது பவன் கல்யாண் அவர்கள் இருக்காங்க, விஜய் அவர்களையும் அதுக்குள்ள இழுப்பதற்கு உண்டான வேலைகள் தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. எப்படி பார்க்கறது இது? நண்பனுக்கு ஒரு ஒரு சாதகமாவோ இல்லை ஒரு நியாயமா அட்வைஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கறதா, இல்லை வேற எப்படி பார்க்கறது?
இல்லை, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து அவர் ஆந்திர பிரதேஷ் டெப்டி சிஎம் பவன் கல்யாண் பேசுனதுல வந்து அரசியல் கற்பிதம் இரண்டாவது தான். அரசியல்வாதிகள் பேசினா அதில் அரசியல் இருக்கணும். ஆனால் அவர் பேசினது வந்து இந்த கரூர் இன்சிடென்ட் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு ரொம்ப ஒரு துர்பாகியவதமான ஒரு சம்பவம். அந்த சம்பவத்தில் வந்து தவெகவை கிட்டத்தட்ட ஒரு மாதிரி ஃப்ரேம் பண்ணி பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசிட்டாங்க. தவெக அமைதியாக அந்த காலகட்டத்தில் அது வந்து தன்னை பார்க்க வந்து ஒரு 41 பேருக்கு இப்படி ஒரு துயரம் நடக்கும்போது அது வந்து அந்த தலைவருக்கு அந்த கட்சிக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு மொரல் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அவர் அந்த இடத்துல உங்க மேலே தப்பு இல்லை, நீங்கள் அதை வந்து கடந்து வரணும், நீங்கள் வந்து இதுக்கு நீதி கிடைக்கும் நம்புங்க, ஆனால் அரசியல் இப்படி தான் இருக்கும், நீங்கள் எங்கள் எல்லாரை விட ஜூனியர், அதனால சொல்ல வேண்டிய கடமை இருக்குன்றதும், அந்த நேரத்தில் தோளோடு தோளா ஒரு நண்பனா இல்லைன்னா வந்து ஒரு சக தலைவராக வந்து நிற்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அதை தான் நான் எல்லா தலைவர்கிட்டையும் பார்த்தேன். ஐ மீன் டு சே நல்ல தலைவர்கள் எல்லார்ட்டையும் பார்த்தேன். அது வந்து நீங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கிறதா சொல்லப்படக்கூடிய ராகுல் காந்தியும் பண்ணார், என்டிஏ கூட்டணியில் தலைமையாக இருக்கக்கூடிய பல பேரும் பண்ணாங்க. இன்னைக்கு தமிழகத்தில் அன்னைக்கு வந்து கரூர் துயரத்துக்கு முன்னாடி நாமக்கல்ல அதிமுக விமர்சிச்சிருக்காரு அண்ணன் விஜய். ஆனா அந்த இடத்துல துயரம் நடக்கும்போது அஇஅதிமுக சப்போர்ட் பண்றாங்க. உடனே என்ன சொல்றோம், உடனே அதிமுக திமுக பாஜக கூட்டு, அது வந்து எந்த ஒரு நியாயமான தலைவரும் பண்ண வேண்டியது. அவங்க மேல தப்பு இல்லை, அது எல்லாருக்கும் தெரியுது. அந்த ஊர் மக்களும் சரி தமிழக மக்களும் சரி அவருக்கு இன்னும் சாதகமா இருக்காங்க, இன்னும் ஆதரவு அதிகமா இருக்கு.
அந்த இடத்துல நீங்கள் ஒரு வந்து அவர் வந்து ஒரு நரேஷன் செட் பண்ணும்போது தார்மீகமாக அவங்களுக்கு சப்போர்ட் ஆகும், உயிரிழந்த அந்த மக்களோட ஆன்மா சாந்தி அடையும், அவங்க குடும்பங்களுக்கான உறுதுணையாக இருக்க வேண்டியது எல்லா தலைவரோட கடமை. அதை நீட்சியாக தான் இந்த மாதிரி பெருந்தலைவர்கள் வந்து விஜய் சார்ட்ட பேசினது. அது ஒரு பக்கம். அதுக்கு வந்து அரசியல் சாயம் பூசுவாங்க, உடனே ஒரு போயிட்டா இருப்பாருங்க, பாஜக ஆஜகன்னு வந்து வந்துருவாங்க இவங்க. அவங்க பண்ணிக்கிட்டே இருக்கட்டும், அது இந்த எலெக்ஷன் முடிவு வரைக்கும் அவங்க அதை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அது தேவை இருக்காது. தமிழகத்தில் ஆளும் கட்சி எதிர்கட்சியும் வேற ரெண்டு கட்சியாக வந்துட்டோம். ஆனால் இந்த இடத்துக்குள்ள அரசியல்னு பார்த்தீங்கன்னா மேபி நீங்கள் சொல்லக்கூடியதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. என்னன்னா, அவர் வந்து அந்த இடத்துல ஜெகன்மோகனை வீழ்த்துறதுக்கு அவங்க ஒரு பிரயத்தனம் எடுத்துட்டு வந்தாங்க. 19லேயே இந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைஞ்சிருந்தா அங்கே ஜெகன் ஜெயிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. ஸோ அவங்க அப்போ தப்பை விட்டு தனித்தனியாக நின்று இருந்தாங்க. இங்கே ஒரு ஃபேக்டர் நீங்கள் ஒன்றா இருக்கணும் அப்படின்ற ஒரு நியாயமான அவர் பாயிண்ட்ல இருந்து, நான் ஒரு எக்ஸாமுக்கு போகிறேன், அதில் நான் வந்து ஒரு மாதிரி தப்பு பண்ணி ஃபெயில் ஆகும்போது நாளைக்கு நீங்கள் அதே மாதிரி வேறு எக்ஸாம் போகும்போது நான் இந்த இடத்துல தப்பை விட்டுட்டேன், நீங்கள் அதை பார்த்துக்கங்கன்னு சொல்லலாம். மேபி உங்களோட ஸ்ட்ரென்த் தெரியாத இருந்து நீங்கள் உங்களோட வீக்னஸாக வேற இருக்கலாம். ஸோ நீங்கள் அதை எடுத்துக்கலாம், எடுத்துக்காமல் இருக்கலாம். பட் நான் என் அனுபவத்தை என் நண்பனுக்கு நான் பகிர்றேன், அது அவ்வளவுதான். அது போல ஒரு விஷயமா தான் நான் அதை பார்க்குறேன். அதனால் அதுக்குள்ளே அதை செஞ்சு உடனே விஜய் சார் செய்யணும்னு அவசியம் கிடையாது. தவிரவும் நான் தமிழக அரசியல் 2026 தேர்தல் காலத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து இது வரைக்கும் பார்க்காத இந்த திமுக வந்து தனியாக நின்று ஆட்சியை பிடிச்சது இல்லைன்னு ஒரு மெகா ட்ராக் ரெக்கார்டு வச்சிருக்கிறாங்க. அவங்க எப்பேற்பட்ட ட்ராக் ரெக்கார்டுனா 1967 முதல் முறை ஆட்சி அமைச்ச போதே குலக்கல்வியை கொண்டு வந்த ராஜாஜி அவங்க கூட்டணி. ஆனா பள்ளியில மதிய உணவு போட்ட காமராஜர் அவங்களுக்கு எதிரி. அன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை சிவந்தி ஆதித்தனார் ஐயா வச்சிருந்தாரு, அவரு இவங்க கூட கூட்டணி. நல்லா கவனிச்சுக்கோங்க, நாம் தமிழர், திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கூட்டணி. அப்படி ஒரு பொருந்தா கூட்டணியை வச்சு ஆட்சி அமைச்ச கதை உண்டு. தனியா நின்று ஆட்சியை அமைக்கலன்ற ஒரு வரலாறும் உண்டு. அதுதான் தமிழகத்தோட நிதர்சனம்னு ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. பட் அப்படி இல்லை. இங்க மக்கள் மனதை, மக்கள் மேண்டேட்டை ஒரு தலைவரால் வெல்ல முடிஞ்சா அவரால் தனிப்பெரும் ஆட்சி அமைக்க முடியும். அதற்கு அஇஅதிமுக பல இடங்கள்ல சான்று கொடுத்திருக்கு. 2016 அதே சான்று. 2011 திமுக எதிர்கட்சியா கூட இல்லாம உட்கார வச்ச சான்றும் இங்க உண்டு.
11.
2011 ஜெயலலிதா அம்மையாரும் கேப்டன் அவர்களும் சேர்த்து. அதுபோல வரலாறுகள் மாறும். ஆனால் அந்த இடத்துக்கு அவர் எப்படி போறாருன்றது அவரோட சாய்ஸ். அவர் எப்படி இந்த கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் பவன் கல்யாண் கேட்ட ஆரம்பிச்சாரா, ராகுல் காந்தி கேட்ட ஆரம்பிச்சாரா, நம்மளை கேட்ட ஆரம்பிச்சாரா? அவருக்கு ஒரு தெளிவான சிந்தனை இருக்கு, ஒரு நேர்கோட்டில் போறாரு, அதை அவர் செய்யலாம். ஆனால் அவருக்காக எல்லாருமே வந்து அவருக்கு சஜஷன் சொல்லலாம், ஐடியாஸ் கொடுக்கலாம். அதுக்கு என்ன ஒரு பெரிய விஷயம்னா அதை கேட்டுக்கிற மனப்போக்கம் அவருக்கு இருக்கு. அவர் பதில் சொல்றதை கேட்டுக்கிற நிறைய அப்சர்வ் பண்றாருன்னு நான் பார்க்குறேன். அப்போ அதை அவர் அப்சர்வ் பண்ணியிருப்பார், அதுலேருந்து அவர் டிசிஷன் அவர் எடுப்பார். பட் எனக்கு இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் அரசியலை தாண்டி அந்த துயர சம்பவத்துக்கான சப்போர்ட்டாக தான் எல்லாரும் நின்னாங்க அப்படின்னு பார்க்குறேன்.
இப்போ பேசும்போது ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல, அதாவது பல விதமான விமர்சனங்கள் கருத்துக்கள் TVK மேல வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு. விஜயினுடைய கேரவனுக்குள்ள விஜயினுடைய மேனேஜரும் பல நடிகைகள் அப்படின்னு சொல்லி தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரபல கிரைம் பத்திரிகையில ஒரு மெயின் நியூஸாகவே வந்து அதை போட்டிருக்காங்க. அந்த நியூஸ் வந்து பப்ளிஷும் ஆயிருக்கு, ஒரு கிரைம் பத்திரிகை. ஸோ அந்த கிரைம் பத்திரிகையில் இந்த மாதிரியான ஒரு நியூஸ் லிட்டரலாக வந்து ஒரு ஆபாச செய்தி அப்படின்னு கூட நம்ம அதை குறிப்பிடலாம். அது வந்து தவறு இல்லை அப்படின்ட்டு தான் நினைக்கிறேன். அந்த நடுப்பக்கத்துல இந்த மாதிரியான ஒரு செய்தி, அதுவும் ஒரு கட்சி தொடங்கி ஒரு 2 ஆண்டு காலத்தை நோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி தலைவரை பற்றி இந்த செய்தி வந்திருக்கதை எப்படி பார்க்கறது?
இல்லை, நீங்கள் அதை கிரைம் பத்திரிகைன்னு சொல்கிறீங்க, நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன், கிரிமினல் பத்திரிகைன்னு வேணால் வச்சுக்கலாம். ஏன்னா கூட இருந்து எனக்கு இந்த வார்த்தையெல்லாம் பேச பிடிக்கல, நான் அந்த மாதிரி பேசக்கூடாதுன்ற ஒரு தார்மீகத்தில் உள்ள ஆள்.
அது பாரம்பரியமான பத்திரிகை
ஆனால் என்ன பாரம்பரியம், அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு விமர்சனத்தை இவர் என்ன கூட இருந்து பார்த்தாரா? இது எங்கே நீட்சினா, ஒருத்தனுக்கு கை கால் சும்மா இல்லாமல் இன்ஸ்டாகிராமில் ஏதோ ஒரு போஸ்ட்டு ஜூம் பண்ணி பார்க்குறேன்னு கை தெரியாமல் எங்கேயாவது ரீபோஸ்ட்டோ போஸ்ட்டோ லைக்கோ ஷேரோ பட்டுடும். அவனுக்கு முட்டு கொடுக்கறதுக்காக ஒன்று பண்ணுறீங்க தெரியுமா, ஒரு அநாகரிகமான ஒரு விஷயத்த. அதை கடந்து போகிறதுக்காக நாங்கள் எல்லாம் முயற்சி பண்ணுறோம். ஆனால் நீங்கள் பண்ணுறது வந்து அநாகரிகத்தின் உச்சம். இது வந்து நடக்காது. இவர் வந்து ஒளிஞ்சிட்டாரு, ஓடிட்டாரு, வெட்ட வேணாமான்னு கேட்டவன் தானே அவன். நான் என்ன சொல்கிறேன், இல்லை நீங்கள் சொல்கிறீங்க அவங்க பேசுகிற வார்த்தைகள் அவ்வளோ அநாகரிகமாக இருக்குது, நான் பேசுகிற இதுவே வந்து ரொம்ப கம்மி.
கொடுக்குறது.
முன்னொரு காலத்தில் வேற ஒரு முதல்வர் வந்து அவங்கள வந்து ஆஃபீஸை ரைடு அனுப்பும்போது வெறும் ஒரு லுங்கியை கட்டிட்டு தலப்பா கட்டிக்கிட்டு மாறு வேஷத்தில் ஓடி ஒளிஞ்ச கதையை நீங்களே சொல்கிறீங்க. ஓடி ஒளியறதை பற்றி புக் எழுதுறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கக்கூடிய ஒரு தகுதி வாய்ந்த நபர், நீங்கள் மற்றவங்க அப்படி பேசலாமா? இன்னைக்கு பார்த்த மாதிரி இது எவ்வளோ பெரிய ஒரு அவதூறு, எவ்வளோ பெரிய ஒரு அபாண்டம். டிஃபமேஷன் கேஸ் ஃபைல் பண்ணா இதை ஃபேஸ் பண்றதுக்கு உங்களுக்கு திராணி இருக்கா? இதை எந்த தாத்பரியத்தில் போடுறீங்க? அது ஒரு கிசு கிசு மாதிரி ஒரு எக்ஸ்கிளமேட்டரி மார்க்கை போட்டு நம்ம என்ன வேணா எழுதலாமா? இப்போ வரைக்கும் நம்ம யாருமே அவர் பேரை சொல்லலை. அதனால நான் இன்னும் கூட கெட்ட வார்த்தை கூட பயன்படுத்தலாம். பட் அது என்னுடைய மாண்புக்கோ நான் யாரை ஆதரிக்கிறேனோ அவங்களுடைய மாண்புக்கோ ஒத்து வராதுன்றதுனால நான் இந்த அளவோடு நிப்பாட்டுறேன். இந்த மாதிரி ஆட்களை புறக்கணிப்பதும் இவங்களை மாதிரியான பத்திரிகைகள் வந்து மஞ்ச பத்திரிகையாக பார்க்கப்பட்டு யார் ஒருத்தரும் அதுக்கு ஆதரவு கொடுக்காம இருக்கிறது மட்டும்தான் இந்த ஜனநாயகத்தில் சிறந்த செயலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதை நான் இந்த இடத்துல அதையே வேண்டுகோளாக வைக்கிறேன். அவனுங்களை பற்றி பேசாதீங்க. அவங்க பேஜ் இருந்ததுன்னா ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா அன்ஃபாலோ பண்ணுங்க, ரிப்போர்ட் பண்ணுங்க. அந்த பேப்பர் எங்கே பார்த்தாலும் வாங்காதீங்க, வாங்கி கொளுத்த கூட செய்யாதீங்க, வாங்காதீங்கன்னு தான் நான் சொல்றேன்.
ஸோ இந்த மாதிரியான பல விமர்சனங்கள் இருக்குல்ல, விஜய் சார்ட்டேருந்து வரக்கூடிய அந்த பதிலை எதிர்பார்த்து தான் எல்லாருமே வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பதில் அப்படிங்கிறது எப்பதான் வரும், இல்லை அமைதியோடய அப்படியே போயிடுமா?
இல்லை, நான் அதுதான் சொன்னேன். தவெகவின் பதிலாக நீங்கள் கேட்கும்போது அந்த 41 குடும்பங்கள்கிட்டும் பேசியாச்சு. அந்த 41 குடும்பங்களுக்கு போய் அவங்க வீட்டில் ஒரு ஒருத்தருக்கும் போயிட்டு ஒரு குழு அமைச்சு வீடியோ கால் பேசினாங்க. அதை தவெக ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்கல. அதையும் மோப்பம் முடிச்சு போய் அந்த வீட்டுக்கு இருக்கக்கூடிய அந்த பெண்மணிகளையோ அந்த பாதிக்கப்பட்டவங்களையோ இல்லை உயிர் உறவுகளை பறி கொடுத்தவங்ககிட்டயும் பைட் எடுத்தது மீடியா தான். விஜய் சார் அங்கேயும் பப்ளிஷ் பண்ணல. நீங்கள் ஏன் திருபுவனம் அஜித்குமார் வீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு ஆதரவாக இருக்கும்போது கூட அதையும் ப்ரெஸ்ல சொல்லலை. அங்கே ஒரு உதவி பண்ண கூட ப்ரெஸ் கண்ணுக்கு தெரியாமல், அங்கே இருக்க கேமரா கண்ணுக்கு தெரியாமல் பண்ணவர். அதுதான் விஜய் சாரோட கேரக்டர். அவர் வந்து இதையும் வந்து பிரகடனப்படுத்துறது இல்லை. அதை தாண்டி உங்ககிட்ட பேசணும்னா சட்டத்தின் ஆட்சி, நீதியின் ஆட்சி, அதுக்காக கோர்ட்டில் பேசுகிறோம். கோர்ட்டில் ஒரு வெர்டிக்ட் வருது. இதுக்கு தேவையான தெளிவு என்னமோ அதை வந்து அன்னைக்கே அந்த மக்களுக்கான ஆறுதலையும் அந்த நம்ம அவர் தவெகவோட கட்சி நிர்வாகிகளை கங்கணம் கட்டும் போது அதுக்கான எதிர்வினையும் அவர் ஆட்டிட்டார். இன்னும் பேசுனது என்னன்னா, அவர் இது வரைக்கும் என்னைக்கு இதுக்கெல்லாம் பதில் சொல்லியிருக்கார்? அவர் நேர்கோட்டில் ஒரு அரசியல் பண்றாரு, மக்கள் கூட தொடர்புல இருக்காரு, மக்களுக்காக பேசுறாரு, உங்க கட்சிக்காரன் பேசுறாரு. அதை தாண்டி இங்க மீடியா கிட்ட பேசணுன்ற ஒரு எதிர்பார்ப்புக்காக மட்டும் அவர் வந்து பேசணும்னு இல்லை. அவர் பண்ணிட்டு இருந்ததை பண்ணிக்கிட்டே இருக்காரு, இன்னும் சிறப்பா பண்றாரு, பண்ணுவார். எனக்கு அந்த புரிதல் இருக்கு. அதை அவர் பேசலன்னு இவங்க பண்றாங்கன்னா அதுக்கு பெரிய பதில் எப்படி உலகத்துல இருக்கிறதுலே ஆகச்சிறந்த ஆயுதம் நான் வயலன்ஸ், அஹிம்சைன்னு காந்தி ப்ரூவ் பண்ணாரோ அது மாதிரி இவங்களுக்கெல்லாம் சிறந்த பதில் அமைதின்னு விஜய் சார் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அதுவே போதுமானதுதான். இவங்களுக்கு பேசி கண்டென்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படிதான் நீங்க பதில் வேணும், பிரஸ் மீட் வேணும்னா இப்போ ஒரு இன்ஸ்டாகிராம் மேட்டர் பத்தி பேசிட்டு இருந்தோமே, அதுக்கு போயிட்டு நீங்க அந்த சம்பந்தப்பட்ட மைக்கை போடுங்க, அவர் அதுக்கு ஒரு பதில் சொன்னார்னா அதுக்கப்புறம் விஜய் சார் பதில் சொல்வார், அதுக்கு நான் கேரண்டி.
இப்போ ஒரு விவாத நிகழ்ச்சியில நீங்க பேசின அந்த ஒரு விஷயம், அதாவது வந்து டீயை விட கப்பு சூடா இருக்கு அப்படின்னு சொன்னது, அது அந்த கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் வரைக்கும் போய் பேசப்படக்கூடிய ஒரு அளவுக்கு உண்டான ஒரு வசனமா மாறிடுச்சு இல்லையா? அந்த கட்சியினர்டேந்து கோபத்தை எதுவும் சம்பாரிச்சிருக்கீங்களா?
இல்லை, நான் வந்து தனிப்பட்ட முறையில் நான் யாரையும் எப்பயும் தாக்குறது இல்லை. அந்த ஒரு தார்மீகமான இருக்குது, எனக்கு அந்த பொறுப்பு இருக்குது. ஆனால் எனக்கு சில கேள்விகளும் இருக்குது, அதுக்கு பதில் சொல்லணும். முதல்ல வந்து ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கிறேன் இந்த பதிலை. ஒரு பகுதி வந்து அந்த கேள்வி எங்கே நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம் அந்த இடத்துல சொல்கிறேன். முன்னாடி ஒரு காலத்தில் ஒரு காஃபி ஒன்று ஆட்சி பண்ணிட்டு இருந்துச்சு. அந்த காஃபி வந்து சித்தப்பா காஃபின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு அந்த காஃபி சூடா இல்லை, மக்களுக்கு அதனால பிரயோஜனமா இல்லை. ஆனால் அன்னைக்கு இந்த கப்பு சூடா இருந்துச்சு. இன்னைக்கு அப்பா டீன்னு ஒரு டீ ஆட்சி பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு அந்த டீ சூடா இல்லை, ஆனா இப்போ அந்த கப்பு சூடா இருக்கு. அன்னைக்கு அந்த காஃபி மேலேயோ இன்னைக்கு இந்த டீ மேலேயோ நம்ம எதிர்ப்பு சொன்னோம்னா உடனே இந்த காஃபி இந்த கப்பு வந்து நடுவில் நிக்குது. ஏன்ற கேள்வி. நம்ம யார் எதிர்த்து ஆட்சி பண்ண வந்திருக்கோம், எதுக்காக அரசியல் பண்ண வந்திருக்கோன்றதை மறந்துட்டு, எதிரி யாருன்றதையே மறந்துட்டு இங்க வந்து இந்த பக்கமா திருப்பிக்கிட்டு இந்த பசங்க தவெக ஒரு சிறிய கட்சி, சிறிய கட்சின்ற சென்ஸ் 2 வருஷம் தான் இருக்கு கட்சி ஆரம்பிச்சு. அந்த கட்சியில நிறைய பேருக்கு அரசியல் படலை அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அப்படி எல்லா கட்சியிலும் இல்லைன்னா சொல்லாதீங்க. இந்த மாதிரி பனைமரம் மேல ஏறி கொடி காட்டினது திமுக நடந்திருக்கு. மது ஒழிப்பு மாநாட்டில் மது குடிச்ச வரலாறு விசிகாக்கும் இருக்கு. எல்லா கட்சியிலும் அந்த மாதிரி இருக்காங்க. தாவேக்கால அது இளைஞர்களா இருக்கிறதால ரொம்ப பட்டவர்த்தனமா தெரியுது, கூட்டம் அதிகம்ன்றதுனால. ஏன்னா காசு கொடுத்து யாரும் வரல. அங்க காசு கொடுத்து வாங்கின வந்து சத்தவங்களை வெத்தலைப்பா கொடுத்த மாதிரி நிற்பான். இங்க அப்படி இல்லை, எல்லாமே ரொம்ப உத்வேகமா அந்த தலைவர் பார்க்குற ஒரு எனர்ஜியில இருக்கிறாங்க. அதனால அந்த இடத்துல ஒரு வைப் தெரியுது. பட் நான் அதை ஆதரிக்கல, அதை சரி பண்ணணும். அவங்கள போயிட்டு மேடையில நின்னுகிட்டு அணிலே அணிலே தற்கூரி கூட்டம், அந்த கட்சி பேருக்கு ஒரு கேவலமான விளக்கம், இது எல்லாத்தையும் தாண்டி டிவிக்க டிவிக்கன்னு சொல்லும் போது இனிச்சது இல்ல. அன்னைக்கு குளுகுளுன்னு இருந்துச்சு இல்ல. பதிலுக்கு ஒரே ஒரு கேள்வி, அந்த கட்சியில கூட இல்ல, நான் டீயை விட கப்பு சூடா இருக்குன்னு சொன்னோன்னு எல்லாரும் கொந்தளிக்கிறீங்களே, அப்ப அவங்களுக்கு அந்த அரசியல் தார்மீகம் கிடையாதா? அவங்களுக்கு அந்த உரிமை கிடையாதா? பதில் சொல்லல கடந்து போறாங்கன்ற ஒரே காரணம் நம்ம என்ன வேணா பேசலாமா? நான் இதுக்கு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் திரும்பவும் டீயோட கப்பு சூடா இருக்குன்றது இடத்துக்கு வரல. அவங்களை அப்படி பேசும்போது இனிச்சது இல்ல. டிவிக்கே டிவிக்கன்னு சொல்லும் போது உங்களோட அரசியல் கொள்கையா இருந்தா கொள்கையை பேசணும், எதிர்ப்பு திமுகவா இருந்தா பாஜக இருந்தா அதை பேசணும். சம்பந்தம் இல்லாம நேத்து வந்த கட்சி அவங்களும் திமுக பாஜக எதிர்ப்புல இருக்கிறாங்க. அவங்களை இப்படி பேச வேண்டிய தேவை ஏற்படும் போது ஒரே ஒருத்தன் அந்த கட்சிக்கு வெளியில் நிக்கிற ஒருத்தன் சொல்லும் போது இவ்வளவு வரைக்குது. அப்ப அந்த கட்சி இந்த நிலைப்பாடு எடுத்து பதில் சொல்லணும், அந்த கட்சி தலைமை சொன்னா செய்வானுங்க. செஞ்சா எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா? இதுவா அரசியல் மாண்பு? அது வேண்டாம்.
எல்லாருக்கும் வலிக்கும், எல்லாருக்கும் உரைக்கும், அந்த இடத்துக்கு போக வேண்டாம், நாகரிகமான அரசியல் பக்கம் போயிடுவோன்றதான் என் பாயிண்ட். அதை சொல்ல வேண்டிய விதத்தில் சொன்னதுனால அது இப்படி ஆயிடுச்சு. பட் என் பாயிண்ட் அப்படி பேசாதீங்க, எல்லாரும் இப்படி பேசுவோன்றது தான். நான் அப்படி தான் பேசுறேன். நான் எந்த இடத்துல இன்ன வரைக்கும் யாரையும் பற்றியும் குறிப்பிட்டு எந்த ஒரு வார்த்தையும் எந்த ஒரு கட்சியும் நான் சொல்லலை. இப்படி பேசுனதுக்கு ஒரு எதிர்வினை. நீங்க 100 பேசிட்டீங்க, நாங்கள் ஒரு அரை பாயிண்ட் பேசியிருக்கோம், இவ்வளோ வலிக்குதேன்னு நான் சொல்றேன். 100ம் பேசணும்னாலும் பேசலாம்னு சொல்றேன்.
துப்பாக்கியை விட தோட்டா தான் சூடா இருக்கும்னு தலைமை ஒருங்கிணைப்பாளர் சொன்ன அந்த ஒரு விஷயம்,
அது தலைமை ஒருங்கிணைப்பு சொல்ல, அதையும் அந்த மேடையில் பேசின அண்ணன் தான் சொன்னாரு. அதான் எந்த தோட்டா, இந்த அரிசி போல ஒரு தோட்டா இருக்கும் நாங்களே, அந்த தோட்டாவா?
அது உங்க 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 பதிலுக்கு ஒரு கவுண்டரா?
ஏங்க நீங்க வாயை கிளறீங்க? துப்பாக்கினாலும் அதுவும் விஜய் சார் தான், தோட்டானா அது டிவிகே வாரியர்ஸ் தான். எப்படி இந்த கோர்ட்ல வந்து இந்த இடத்துல கேஸ் நடக்கும் போதும், இங்க பிரஸ் மீட் பெரிய பெரிய ஆகச்சிறந்த அதிகாரிகள் கொடுக்கும் போதும் அதை ஓரமா உட்காந்துட்டு முகம் தெரியாத டிவிகே வாரியர்ஸ், விர்ச்சுவல் வாரியர்ஸ் உடைச்சுட்டாங்களோ அவங்க தான் தோட்டா. துப்பாக்கி விஜய் சார் தான். எனக்கு அதுல கிளாரிட்டி இருக்கு. நான் அதுக்குள்ள போக வேண்டாம், வேண்டாம், அதை அப்படியே விட்டுடுவோம், இந்த அளவோடு நிப்பாட்டிப்போன்னு சொல்றது.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thanks for having.